இனிமேல் உங்களோட பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் எதையும் பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. எனக்கு அதான் வேணும்.
எனக்கு ஒரு கிஃப்ட் குடுக்கணும்னு நினைக்கிறேன்னா என்ன கிஃப்ட் குடுப்ப?
நான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து இவன் ஆம்பளே இல்லை, இவன் கூட இருந்தால் உனக்கு குழந்தை பிறக்காதுன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி நான் உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணுன்னா உன் கையில் என்னோட வாரிசை கொடுப்பேன்.
ப்ரொஜெக்ட் ஆக போகுது நெகட்டிவா.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை இருபத்தி நாலு உலகமெங்கும்.
நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். உங்களை நம்பாமல் நான் அவங்கள நம்பிட்டு இருந்தேன். இருந்த லைஃபே இதுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோண வச்சிருக்கேன். நான்
கொஞ்சம் மெச்சூர்டா நடந்துக்கணும். மேரேஜுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு லைஃப் வாழணும்னு ஆசைப்படுற?
எந்த ஒரு கான்ட்ரவர்சிஸும் இல்லாமல் இனிமேலாட்டும் உன்னோட லைஃப்பும் என்னோட லைஃப்பும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
ம் ம். பேராசை இருக்கலாம், நிராசை மாதிரி இருக்கு.
இல்லை,
கான்ட்ரவர்சியும் நம்மளும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் மாதிரி.
ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் என்னைய விட்டு போகணும்னு தோணியிருக்கா?
ஒருவேளை அவளுக்கு நம்மளை விடணும்னு மனசு இருக்கோ அப்படின்னு கூட எனக்கு சில நாள் தோணியிருக்கு. நான் உங்ககிட்ட கூட கேட்டிருக்கேன். என்கிட்ட ஏதாவது சுச்சுவேஷனுக்காக பொய் சொல்லியிருக்கியா?
சொல்லியிருக்கேன். நான் வாங்கின எந்த ஏச்சு பேச்சையும் உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கேன், அதில் போய் சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய கஷ்டப்பட்டேன். எனக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நினச்சி அழுதுருக்கியா?
ம். உன் முன்னாடியே அழுதுருக்கேன்.
ஆமாம்,
உன் முன்னாடியே அழுதுருக்கேன். உனக்கு தெரியாமையும் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு நடந்த இஷ்யூ என்னைக்காவது உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கா?
நிறையா. நீ காயப்படும் போது நானும் நிறைய காயப்பட் பட்டிருக்கேன். உங்களோட கஷ்டத்தை சொல்லி அழும்போது நானும் நிறையா அழுதுருக்கேன். உன் வாழ்க்கையில இனி கஷ்டம் இல்லாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். இத்தனை நாள் வாழ்க்கையில உனக்கு என் கூட இருந்த ஒரு மெமரபிளான மொமெண்ட்?
அம்மாவுக்காக இவ இவ இருக்கா அப்படிங்கிற ஒரு ஹோப் வந்து நான் அழுதல்ல. நீ வந்ததுனால தான் என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடச்சிருக்கு. அதனால thank you. Sorry, நீ வந்ததுனால தான் இவ்வளோ சஃபராக அனுபவிச்சுட்ருக்கிற, இவ்வளோ பிரச்சனைகள் உன்னை சுற்றி வந்துட்டுருக்குது. அது வரைக்கும்
கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். எப்படி ஆட்டோ ஆட்டோ பின்னாடியே எழுதி.
உனக்கு நான் எப்படிப்பட்ட பார்ட்னர்?
என் லைஃப்பையே டோட்டலாக மாற்றின ஒரு பார்ட்னர். ஏன்டா வாழ்கிறோன்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு ரீசனாக வந்த பார்ட்னர்.
ம்
நான் உனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்?
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எனக்கு. எதுவும் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி ஓகே, அடுத்து.
நான் கேட்குறேன், நான் ஏதாச்சும் மாற்றிக்கணுமா?
ம் ஆமாம், எந்த நேரத்தில் விளையாடணும்னு தெரியாமல் விளையாடுறத மட்டும் கொஞ்சோண்டு மாற்றிக்கணும்.
ஓகே.
நிறைய விளையாட்டு இருக்குது, அது ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
ஒரு பப்ளிக் வெளி வெளியில் பொதுவான இடத்துக்கு போகும்போது மட்டும் கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துக்கணும்.
ம் ஓகே.
இப்போ நான் என்கிட்ட ஏதாவது சுச்சுவேஷனுக்காக பொய் சொல்லியிருக்கியா?
சொல்லியிருக்கேன்.
ம்
எங்கள் வீட்டில் செகண்ட் மேரேஜுக்கு வீட்டில் அக்செப்ட் பண்ணாத டைமில் நிறையா ஏச்சு பேச்சு நான் வாங்கினேன். அந்த சுச்சுவேஷனில் நான் வாங்கின எந்த ஏச்சு பேச்சையும் உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்கேன். அதில் பொய் சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்லலை, எல்லோரும் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி நான் பொய் சொல்லியிருக்கேன்.
ம்
ஆனால் நிறைய கஷ்டப்பட்டேன் வீட்டு சைடு.
ம்
எனக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நினச்சி அழுதுருக்கியா?
ம் உன் முன்னாடியே அழுதுருக்கேன், உன் முன்னாடியே அழுதுருக்கேன், உனக்கு தெரியாமையும் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
நான் யோசித்து பார்த்தேன், ஃபஸ்ட்டு இது செட் ஆகுமான்னு தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன தோணுதுன்னா, இதை தவிர வேறு எதுவும் செட் ஆகாது அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செகண்ட் மேரேஜ் அப்படின்ற முடிவில் இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும், இவ்வளோ விமர்சனங்கள் வரும், இவ்வளோ சொந்தக்காரங்க மத்தியில் இவ்வளோ பிரச்சனைகள் வரும்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனையும் எதிர்த்து அரேஞ்ச் மேரேஜாக பண்ணி வச்சா கூட ஒரு பொண்ணு என் கூட நிற்பாளான்னு தெரியாது. ஆனால் நீ நிற்கிற, அது ரொம்ப பெரிய விஷயம். மேரேஜுக்கு அப்புறம் என்ன மாதிரி ஒரு லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்ற?
எந்த ஒரு கான்ட்ரவர்சிஸும் இல்லாமல் இனிமேலாட்டும் உன்னோட லைஃப்பும் என்னோட லைஃப்பும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
ம் ம் பேராசை இருக்கலாம், நிராசை மாதிரி இருக்கு.
இல்லை,
கான்ட்ரவர்சியும் நம்மளும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் மாதிரி.
மாறும்.
ம்
மாற்றம் ஒன்றே மாறாதது.
எனக்கேவா? ஆ
ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல என்னைய விட்டு போகணும்னு தோணியிருக்கா?
அந்த மாதிரி சுச்சுவேஷன் இது வரைக்கும் வரவே இல்லை. விட்டு போகணுன்னு போகணுன்னு தோணுனதே இல்லை. ஒன்ஸ் நம்ம வந்து லைஃப்பில் கை கோர்க்க போகிறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படியாவது இந்த கையை விடவே கூடாதுன்னு தான் தோணிருக்கே தவிர விட்டுறணும் அப்படின்னு இது வரைக்கும் தோணுதே இல்லை.
ம்.
நமக்கானவங்களா மாற்றிக்கிட்டு நம்ம கூட சேர்த்துக்கணும்னு தோணிருக்கே தவிர விட்டுறணும் அப்படின்னு எப்போவுமே தோணுது இல்லை. ஒருவேளை அவளுக்கு நம்மளை விடணும்னு மனசு இருக்கோ அப்படின்னு கூட எனக்கு சில நாள் தோணியிருக்கு. நான் உங்ககிட்டயே கூட கேட்டிருக்கேன். ஆனால் நான் எனக்கு விட்டு போகணுன்ற தாட் வந்ததே இல்லை. அடுத்தது, எனக்கு நடந்த இஷ்யூ என்னைக்காவது உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கா?
ஆ நிறையா.
நடந்துட்டு
நீ காயப்படும் போது நானும் நிறைய காயப்பட் பட்டிருக்கேன். நீ உங்களோட கஷ்டத்தை சொல்லி அழும்போது நானும் நிறையா அழுதுருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் அந்த கஷ்டம் எதுவுமே உனக்கு வராது. உன் வாழ்க்கையில இனி கஷ்டம் இல்லாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். என்னைய பற்றி மற்றவங்ககிட்ட ப்ரௌடாக சொல்லணும்னா என்ன சொல்லுவேன்?
நிறைய சொல்லுவேன், நீ இன்டர்வியூலேயே நிறைய சொல்லிட்டேன். நிறைய சொல்லுவேன். ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு கேர்ள்.
எனக்கு மட்டும் இல்லை, யா யாருக்கு நீ கிடச்சிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க லக்கி தான். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இழுத்து இழுப்புக்கெலாம் வர்ற மாதிரி. அதாவது நம்ம ஒரு விஷயம் கரெக்டு அப்படிங்கிறதுக்காக நீ நீ மாற்றிக்கோன்னு சொன்னால் அது உனக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் மாற்றிக்குவ. அது வந்து எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் இருக்காது, ரொம்ப ரேர். அது வந்து இப்போது எக்ஸாம்பிளுக்கு உனக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட தான் பிடிக்கும் அப்படின்னா இங்கே வரும்போது மாடர்ன் ட்ரெஸ் வேணாம் அப்படின்னு சொன்னால் நீ மாற்றிக்குவ. ஏன் ஏன் இதை போட்டால் என்ன செய்யுது, அப்போ நீங்கள் தானே இதை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ண மாட்டேன். ஃபெமினிசமாக எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துலலாம் இருப்பேன். நான் எப்படி எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறனோ அதே மாதிரி நீயும் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்ற. அதை தாண்டி நீ ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்ப. அதை நான் இப்போ கேமரா முன்னாடி சொன்னால் கூட அது தப்பாக போகும், ஆனாலும் சொல்கிறேன், புரிகிறவங்களுக்கு சுச்சுவேஷன் புரியும். நீ வந்து நிறைய நாளாக சொன்ன விஷயம் என்னென்னா, மொ இதுக்கு முன்னாடி கா நம்ம மேரேஜுன்றது பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து நீ சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நிறைய லைஃப் நிறைய தூரம் ரன் பண்ணணும், நிறைய வருஷம் வாழணும், அது ஜா அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த குழந்தை இதை பற்றிலாம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்த. ஆனால் அம்மாவுக்கு குழந்தைன்னா அவ்வளோ பிடிக்குன்றது தெரிஞ்ச உடனே நீ சொன்ன விஷயம் வந்து, நான் ஃபஸ்ட்டு குழந்தை பெற்று கொடுக்குறது தான் என்னோடய, அம்மாவுக்கு வந்து நான் குழந்தை பெற்று கொடுக்கணும், அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு கோல் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இது நிறைய பேருக்கு தப்பாக தோணலாம், ஆனால் இது வந்து எல்லோரும் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஸோ அந்த விஷயத்தில் நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன். இப்போ நான் தானே நான் பண்ணுற எந்த ஒரு விஷயம் உன்னை எமோஷ்னலாக சேஃபாக ஃபீல் பண்ண வைக்கும்?
ம். எல்லா டைமும் உங்ககிட்ட இருக்கும்போது நான் சேஃபாக தான் இருக்கேன். நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள்ல நீ நீங்கள் எனக்கு நிறைய தடவை சொல்லும் போது கூட நான் காது கொடுத்து கேட்காம இல்லை உங்களை நம்பாமல் நான் அவங்கள நம்பிட்டு இருந்தேன். ஆனால் அது எனக்கு என்ன சொன்னே தெரில சீரியஸாக.
இத்தனை நாள் லைஃப்பில் என் கூட இருந்த மெமரபிள் மூமெண்ட்னா என்னன்னு சொல்லுவேன்? ம் நான் தானம்மா உனக்கு ஃபார்வர்ட் பண்ணேன்.
ஆ உங்களுக்கும் எனக்கும் ஒரே கொஸ்டின் தானா? ஆ
ஆ தற்கூரின்னு சொன்னா சரி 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 சொல்லு சொல்லு சொல்லு.
எப்பா இத்தனை நாள் வாழ்க்கையில உனக்கு என் கூட இருந்த ஒரு மெமரபிளான மொமெண்ட் அப்படின்னா எந்த சொல்லுவேன்?
மெமரபுளான மூமெண்ட் மெமரபுளான மூமெண்ட் நம்ம நிச்சயதார்த்தம்.
இப்பதானப்பா முடிஞ்சுது. ஆமா.
நம்ம நிச்சயதார்த்தம் அது நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் மெமரபுளான மூமெண்ட். நமக்குள்ள மெமரபுளான மூமெண்ட் அப்படின்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் சொல்லுவேன். நான் ஒரு நாள் இந்த மாதிரி அம்மாவுக்காக இவ இவ இருக்கா அப்படிங்கிற ஒரு ஹோப் வந்து நான் அழுதேன்ல, இதுக்கப்புறம் அம்மா வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்கன்னு, அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மெமரபுளான மூமெண்ட்.
ம் நீங்க தான் கேட்கணும்.
ஓ நானா
ம்
எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா என்ன கிஃப்ட் கொடுப்பேன்?
இது நான் சொல்லலாமான்னு தெரில. நான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து இவன் ஆம்பளே இல்லை, இவன் கூட இருந்தா உனக்கு குழந்தை பிறக்காதுன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி நான் உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும்னா உன் கையில என்னோட வாரிசை கொடுப்பேன்.
<laughs> ப்ரொஜெக்ட் ஆக போகுது நெகட்டிவா.
அடுத்து என்கிட்ட ஒரு thank you and sorry சொல்லணும்னா என்ன சொல்லுவேன்?
ம். Thank you ரெண்டுத்துக்குமே ரெண்டுமே ஒரே ரீசன் தான். Thank you and sorry ரெண்டுமே ஒரே ரீசன் தான்.
ம்.
என் லைஃப்பில் வந்ததுக்கு தான் தேங்க்யூன்னு சொல்லுவேன், என் லைஃப்பில் வந்ததுக்கு தான் சாரியும் சொல்லுவேன். ஏன்னா என் life
Sorry not accepted.
ஏன்னா தே நீ நீ வந்ததுனால தான் என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடச்சிருக்கு. அதனால thank you. Sorry, நீ வந்ததுனால தான் இவ்வளோ சஃபராக அனுபவிச்சுட்ருக்கிற, இவ்வளோ பிரச்சனைகள் உன்னை சுற்றி வந்துட்டுருக்குது. அது வரைக்கும் நல்லா ஃப்ரீ பேர்டாக ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன். இப்போ நான் என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. அதனால சாரி.
கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். எப்படி? ஆட்டோ ஆட்டோ பின்னாடியே எழுதணும்.
என்கிட்ட ஒரு சாரி thank you சொல்லணுன்னா என்ன சொல்லுவேன்?
Thank you வந்து எதுக்குன்னா, எங்கள் ஃபேமிலி சைடில் ஒரு சிலர் வந்து உங்களை ஏற்றுக்கல அப்படின்னாலும் எனக்கு நீ மட்டும் வந் இருந்தால் போதும்ன்ட்டு என்னை ஏற்றுக்கிட்டதுக்கு thank you. At the same time sorry எதுக்குன்னா, அதே ஃபேமிலி எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் உன்னை ஏற்றுக்க மாட்டேன்ட்டு உங்ககிட்ட உங்கள் காதுபடவே நிறைய பேசியிருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஹர்ட் ஆயிருந்தீங்கன்னா அவங்க சார்பாக நான் சாரி கேட்டுக்கிறேன். எல்லாமே ஒரு நாள் மாறும்,
மாற்றம் ஒன்றே மாறாதது.
மாற்றம் ஒன்றே மாறாதது. என்னைக்காவது உங்களுக்கு ச இவளு இவளுக்கு பதிலாக வேற யாரையாவது சூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி இருந்த லைஃபே இதுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோண வச்சிருக்கேனா?
சூஸ் பண்ணியிருக்கலாம்னா ஆமாம், லைனில் ஒரு நூறு நூற்றம்பது பேர் நின்னாங்க. அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாரு, எனக்கே ரெண்டாவது லைஃப் கிடைச்சது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கேன் மறுபடியும் மறுபடியும்.
இல்லை, என்னதான் இருந்தாலும் நிறைய பேர் உங்களை உங் உங்களை இது நிறைய பேர் உங்களை பேசினாலும் பேசினாலும் உங்க மனசுக்கு மனசுக்குள்ள ஒரு தாட் இருக்கும்ல.
ம். அதான் நான் நடுவுலேயே சொல்லிட்டேனே, இவ்வளோ நாளாக வந்து இவ இருந்தா இவளை எப்படியாவது கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இப்போ இவன் மட்டும் தான் கரெக்டாக இருப்பான். நம்ம ராஜேஷ் சொன்னது தான், எனக்கெலாம் எல்லாருமே செட் ஆக மாட்டாங்க, ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால் நீ கிடைச்சது பெரிய விஷயம் எனக்கு. நான் தான் இந்த கேள்வி உன்கிட்ட கேட்கணும்.
அதான் நான் ஃபர்ஸ்ட் முந்திக்கிட்டேன். நீங்க கேளுங்க.
அதான் அதே தான், நீ வந்து இப்போ இல்லைனாலும் எப்போவாச்சும் அதை ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். என்னைக்காவது.
அதான் நான் இப்போவும் அதான் சொல்றேன். உன்ன மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனை ஹஸ்பண்டாக கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் ம்.
நான் நன்றி தான் சொல்லுவேன் யாருக்கோ. ப்ராமிஸ், ஓகே? நீங்கள் ப்ராமிஸ் பண்ணணும். இப்போ இனிமேல் உங்களோட பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள் எதையும் பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. எனக்கு அதான் வேணும்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
A M Ratnam presents Pawan Kalyan நடிப்பில் ஹரிஹர வீரமல்லு ஜூலை இருபத்தி நாலு உலகமெங்கும்.